நடந்து முடிந்த ஆப்ரேஷன் சிந்துூரில் இந்தியா வெற்றி வாகை சூட ஏவுகணையை பயன்படுத்தினது ஒரு முக்கிய மைல்கல்லாக பார்க்கப்படுதுங்க. அந்த ஏவுகணையை பற்றி அதிகாரப்பூர்வமான தகவல் வெளியிடப்பட்டிருக்கிறது மத்திய அரசிடமிருந்து. அதை பற்றி பார்க்கலாங்க. சூப்பர் சோனிக் க்ரூஸ் ஏவுகணை அப்படின்னு சொல்லக்கூடிய உலகிலேயே வேகமாக போகக்கூடிய ஏவுகணையில் ஒன்றாக இது இருக்குது. ஒளியை விட 3 மடங்கு வேகமாக போகுங்கிறாங்க. சுமார் 450லிருந்து 500 கிலோமீட்டர் வரை துல்லியமாக சென்று தாக்குங்கிறாங்க. இது வானிலிருந்தும் ஏவ முடியும், நிலத்திலிருந்தும் ஏவ முடியும், கடல் படையிலிருந்து ஏவ முடியும், நீருக்கடியிலிருந்தும் ஏவ முடியும்னு சொல்கிறாங்க. அப்பேற்பட்ட இந்த ஏவுகணை இந்தியா ரஷ்யாவும் கூட்டு தயாரிப்பு. பிரம்மபுத்திராங்கிற இந்தியாவுடைய நதியையும் மாஸ்குவாங்கிற ரஷ்யாவுடைய நதியையும் சேர்த்து உருவாக்கின பேர் தான் இது. 2005ஆம் ஆண்டு கடற்படையில் சேர்த்தியிருக்கிறாங்க. 2007ஆம் ஆண்டு தரைப்படை, பின்னர் விமானப்படையில் சேர்த்தப்பட்டுள்ளது. ஸோ இப்பேற்பட்ட இந்த ஏவுகணையை பயன்படுத்தி தான் நம்ம பாகிஸ்தானுக்கு தண்ணி காட்டியிருக்கிறோங்கிறது அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கப்பட்டாச்சு. ஸோ இனி எந்த குழப்பமும் வேண்டாம், இதுதான் நம்ம ஏவுன ஏவுகணை. ஸோ இன்னும் இந்த மாதிரி அதிகாரப்பூர்வமான தகவல்கள் வந்தவுடனே தொடர்ந்து நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். அதுக்கு நம்ம சிசி நியூஸ் குருவையும் சிசி நியூஸ் தமிழையும் மறக்காமல் ஃபாலோ பண்ணி, லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, பெல் சிம்பிளை போட்டுட்டு காத்துருங்க. இது போன்ற வீர மிகுந்த செய்திகளை நம்ம இளைஞர்களோட தொடர்ந்து.